ஒரு ஊர்ல ஒரு புத்திசாலி குருவி இருந்துச்சு. அந்த குருவி ஒரு ஹோட்டல நடத்தி வாழ்ந்து வந்தது. அந்த ஹோட்டலுக்கு யாரு வந்தாலும் குருவி அவங்கள சிரிக்க வச்சுக்கிட்டு ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கும். ஒரு நாள் அவங்களோட ஹோட்டல்ல வெறும் சாம்பாரும் சாப்பாடும் மட்டும்தான் இருந்தது. எல்லாம் காலி ஆயிடுச்சு. அந்த நேரத்துல குருவியோட ஹோட்டலுக்கு குருவியும் புறாவும் வந்துச்சுங்க.
என்னது ஹோட்டல்ல சாப்பிட என்ன இருக்கு? என்ன இருந்தாலும் சூடா இருக்கணும், சரியா?
அப்படியா ஐயா, வாங்கம்மா, எல்லாமே சூடா இருக்கு. உங்களுக்கு வெதுவெதுப்பான சூடு வேணுமா, இல்ல கைய வச்சா சுடுற மாதிரி சூடு வேணுமா? எந்த மாதிரி சூடா இருந்தாலும் சரி, உங்க நாக்குக்கு ருசியான சூட்ட நான் கொடுக்கறேன்.
போதும், நிறுத்துறீங்களா? சூடா வேணும்னு கேட்டா என்னென்னவோ சொல்லி அடுக்கிக்கிட்டே போறீங்களே, கேஸ் ஸ்டவ் மாதிரி.
என்னங்க, இவன் கிட்ட வெறும் பேச்சு தான் இருக்கும் போல. நம்ம வேற ஹோட்டலுக்கு போலாம் வாங்க, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு. ஐயையோ, அப்படி நினைக்காதீங்கம்மா. உங்களுக்கு என்ன வேணாலும் இங்க ரெடியா இருக்கு. கேட்ட உடனே உங்க முன்னாடி கொண்டு வந்து கொடுப்பேன். ஆமா, உங்களுக்கு என்ன வேணுமா?
யோ, வாய மூடியா. என் பொண்டாட்டிய நான் தானே கேட்கணும், பணத்தை நான் தானே குடுக்கறேன்.
அப்படின்னா அம்மாக்கு என்ன வேணும்னு நீங்களே கேட்டு சொல்லுங்க.
ஓ, அப்படி சொல்லி பழகு. ஏமா செல்லம், உனக்கு என்ன வேணும் சொல்லு, சுட சுட இவன் கொண்டு வந்து கொடுப்பான்.
எனக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிடணும்.
அடடா, அந்த பேரை கேட்டாலே வாயில எச்ச ஊறுதுமா. இங்க போறியா? உடனே சுட சுட சிக்கன் பிரியாணி வேணும்.
அப்படின்னா உங்க பொண்டாட்டிய கடைசியா ஒரு தடவை பாத்துக்கோங்க. பாவம், அதுக்கப்புறம் எப்ப பார்க்க போறீங்களோ?
ஐயோ, ஏய்யா இப்படி சொல்ற? வாயிலடி வாயிலடி வாயிலடி.
அது இல்ல சார், சிக்கன் சாப்பிடுற எல்லாருக்கும் சிக்கன் குனியா வருதாம். பாவம், நேத்து என் பக்கத்து வீட்டுக்காரமாக்கு சிக்கன் குனியா வந்ததுனால ஒரேடியா போயிட்டாங்க. ஊருக்கு ஏதாவது போயிட்டாங்களா? இல்லம்மா, மேல போயிட்டாங்க. அந்த அம்மா செத்து போயிட்டாங்க. நீங்க கூட சிக்கன் சாப்பிட போறீங்களா, அதனால தான் சார் கிட்ட கடைசியா உங்களை பாத்துக்க சொன்னேன்.
ஐயோ, என் செல்ல குட்டிய நானே கொல்லுவனா? எங்களுக்கு சிக்கன் பிரியாணி வேண்டாம், இல்லையா தங்க குட்டிய?
ஆமாங்க, சிக்கன் குனியாவை குடுக்கற அந்த தரித்திரம் புடிச்ச சிக்கன் பிரியாணி நமக்கு எதுக்கு? வேண்டாம், மீன் ஃப்ரை சாப்பிடலாங்க.
Okay my dear. ஏயா, என் பொண்டாட்டி சொன்னது உன் காதுல கேக்கல? கொண்டு வா.
அடடே, நான் அந்த கண் டாக்டரோட நம்பர் உங்களுக்கு தரேன். ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்டுட்டு நேரா அங்க போயிடுங்க.
அட என்னய்யா நீ, எதுக்கெடுத்தாலும் ஏதாவது சொல்ற? எங்களுக்கு ஏதாவது வியாதி வந்துருச்சா என்ன?
அது இல்லங்க, இதுக்கு முன்னாடி ஒருத்தர் மீன் ஃப்ரை சாப்பிட்டதால கண்ணை பறி கொடுத்தாரு. உங்களுக்கு அப்படி ஆகக்கூடாதுல்ல, அதுக்காக தான் ஃபோன் நம்பர் கொடுக்கறேன்னு சொன்னேன். அப்படின்னா அது எங்களுக்கு வேண்டாம், நீங்களும் சாப்பிடாதீங்க.
சரி என் வெள்ளக்கட்டி. ஏன்யா, இந்த ஹோட்டல்ல வேற என்ன இருக்குயா? எது சாப்பிட்டா நல்லது? எத கொண்டு வந்தாலும் சுட சுட கொண்டு வந்து கொட்டு, சரியா?
அடடடடா, இது கூட உங்களுக்கு சூடா வேணுமா? சரி, நீங்க கேக்குறீங்கங்கறதுக்காக நல்ல சாப்பாடு கொண்டு வரேன். வாய் ஊற ஊற சாப்பிடுங்க அப்படின்னு அந்த குருவி அந்த புறா கிளிக்கு சுட சுட சாப்பாட கொண்டு வந்து கொடுத்துச்சு. ஆனா சாம்பாரோ ஊறுகாவோ கொண்டு வந்து கொடுக்கல. கிளி குழம்பு எதுவும் இல்லையான்னு கேட்டுச்சு.
யோவ், என்னய்யா வேடிக்கை பாக்குற? என் பொண்டாட்டி குழம்பு வேணும்னு கேக்கறா இல்லையா?
இங்க பாருங்க சார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் ஒரு பெட்ரூம்ல பாம் போட்டிருக்காரு. பாம்னா நீங்க நினைக்கிற பாம் இல்ல சார், கண்ட குழம்ப சாப்பிட்டதுனால வந்த பாம். பாவம், அந்த நிலைமை உங்களுக்கு வரக்கூடாது இல்ல சார்.
ஓ சரியா, அதெல்லாம் நாங்க நடக்க விட மாட்டோம். போய் ஒரு ஊறுகாவாவது எடுத்துட்டு வா.
ஐயையோ, நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் கட்டு கட்டிக்க போறீங்களா சார்?
இப்ப என்னய்யா ஆச்சு? இந்த காலத்துல ஊறுகா சாப்பிடுற பொண்டாட்டிங்க கோவம் அதிகமா வந்து கணவர்கள கட்டையால மண்டைய உடைக்கறாங்களாம். பாவம், உங்கள கட்டையால அடிச்சு மண்டையில கட்டு போட்டு பாத்தா. வேணாம்யா வேணாம், நல்ல வேளை என் கண்ண திறந்த. போய் இருக்கிறத கொண்டு வா போதும்.
அது அப்படி வாங்க வழிக்கு. இந்தாங்க, சுட சுட சாம்பார் இருக்கு, இத ஊத்தி நல்லா சாப்பிடுங்க. புறாவும் கிளியும் அந்த சாம்பார் சாதத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்க காக்கா வந்தது. காக்காவும் நல்ல பசியில இருந்தது.
யோ யோ, சப்பாத்தி கொண்டு வா.
ஐயையோ பாவம், உங்களை பார்த்தா பாவமா இருக்கு சார். இன்னும் ஏன் நீங்க இந்த கலர்ல இருக்கீங்கன்னு இப்பதான் எனக்கு புரியுது. சப்பாத்தி சாப்பிட்டா வெள்ளையாவே ஆக மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு?
ஐயையோ, எனக்கு தெரியாதே. நான் வெள்ளையாகணும்னா என்னப்பா பண்றது? ரொம்ப நாளா பலவிதமான கிரீம் எல்லாம் போட்டுட்டேன், எந்த பிரயோஜனமும் இல்ல.
இப்ப நீங்க என்கிட்ட வந்துட்டீங்கல்ல, நீங்க வெள்ளையாகணும்னா முதல்ல சாப்பிடணும். இது பாருங்க, இந்த சாப்பாடு மாதிரி நீங்களும் வெள்ளையா ஆயிடுவீங்க.
எனக்கு சாப்பாடோட சாம்பார் வேண்டாம், கறி குழம்பு குடுங்க.
என்னங்க நீங்க, கறி குழம்பு சாப்பிட்டா எப்படி டயட்ல இருப்பீங்க? சாம்பார் ஊத்தி சாப்பிட்டு பாத்தீங்கன்னா எவ்ளோ ஆரோக்கியமா இருப்பீங்க தெரியுமா?
அப்படியா? அப்படின்னா இன்னையில இருந்து நான் சாம்பார் சாதமே சாப்பிடுறேங்க. போடுங்க போடுங்க.
அப்படின்னு காக்காயும் கைக்குள்ள போட்டுக்கிட்டு அதுக்கு சாம்பாரும் சாப்பாடும் கொடுத்துச்சு. கிளியும் புறாவும் சாப்பிட்டு முடிச்சிட்டு வந்துச்சுங்க.
இந்தாயா பைசா, எங்களுக்கு நல்ல ஐடியா கொடுத்த. நல்லது, வரட்டுமா?
நல்லது சார், திரும்ப திரும்ப வாங்க.
இந்தாங்க பணம். இனிமே நான் சாம்பார் சாப்பாட தவிர வேற எதையும் சாப்பிட மாட்டேன்.
இல்லங்க, இன்னொரு நாளைக்கு ஹோட்டலுக்கு வாங்க. அப்ப என்ன பாக்கி இருக்கோ அது அப்போ என்ன நல்லதோ சொல்றேன் அப்படின்னு காக்காவையும் அனுப்பி வச்சுது. அதுக்கப்புறம் அது சம்பாரிச்ச பணத்தை எண்ணி பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு அந்த குருவி. இப்படி மீந்து போன சாப்பாட்டுக்கெல்லாம் ஏதாவது கதை சொல்லி எல்லார் தலையிலயும் கட்டி நல்லா சம்பாதிக்கலாம். அதோ கட்டுக்கதை கேட்கவும் கட்டுக்கட்டா சம்பாதிக்கவும் என் ஹோட்டலுக்கு கஸ்டமர்ஸ் வந்துகிட்டு இருக்காங்க.
அப்படின்னு சந்தோஷமா சாம்பார் பக்கெட்டை எடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட வந்தது. குருவி அதோட ஹோட்டலுக்கு வந்தவங்களுக்கு ஆரோக்கிய குறிப்பு தரங்கிற பேர்ல மீந்து போன எல்லாத்தையும் தலையில கட்டுச்சு. இதனால அங்க வர்ற கூட்டமும் அதிகமாச்சு, குருவியோட வருமானமும் அதிகமாச்சு.
ஒரு காட்டுல பணக்காரங்க வாழ்ந்து வந்த ஒரு காலனி இருந்தது. அதுல வாழ்ந்து வந்த பறவைங்க எல்லாம் பெரிய பெரிய வியாபாரங்கள் உத்தியோகங்கள் பார்த்துட்டு தன்னோட பிள்ளைகளுக்கு ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கையை கொடுத்து எப்ப பாரு பணம் சம்பாதிக்கிறது வேலை பார்க்கறதுன்னே போயிட்டு இருந்தது அதுங்களோட வாழ்க்கை. அந்த பறவைகளுக்கு எந்த வேலையா இருந்தாலும் சரி பணம் கொடுத்து முடிச்சுக்க தான் பார்த்துப்பாங்க. இது தேவையா தேவையில்லையான்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. ஒரு நாள் அந்த காலனிக்கு புதுசா ஒரு குருவி வந்தது. அதுவும் நல்ல பணம் இருக்கிற குருவி தான். ஆனா இந்த காலனில இருக்கிற மாதிரி பணத்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரி இல்ல. ஒரு நாள் தன்னோட பிள்ளைகளுக்கு பழங்கள் வாங்கலான்னு ஒரு புறாவோட கடைக்கு போச்சு. புறா சொன்ன விலைய கேட்டு அதிர்ச்சி ஆயிடுச்சு குருவி. அப்போ இப்படி சொல்லுச்சு.
என்ன புறா, இந்த பழம் இவ்வளவு விலையா? மார்க்கெட்ல கூட இவ்வளவு விலை இருக்காது இல்லையா? ஆனா நீ என்ன இவ்வளவு விலை சொல்ற?
இப்படி கேட்டதும் புறா பதில் சொல்லுச்சு, என்ன குருவி, நீங்க இருக்கிறது எந்த மாதிரி காலனி? அப்படி ஒரு இடத்துல இருந்துட்டு வந்து பழத்தோட விலைய போய் குறைக்க சொல்றீங்க? உங்களை மாதிரி பணக்காரங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய பணமா? அது மட்டும் இல்லாம உங்க குழந்தைகளோட ஆரோக்கியத்துக்காக தானே செலவு பண்றீங்க, அப்புறம் என்ன? இப்படி எதையாவது சொல்லி அந்த பழத்தை அதிக விலைக்கு தள்ளி விடணும்னு நினைச்ச புறா கிட்ட குருவி இப்படி சொல்லுச்சு.
இங்க பாரு புறா, எவ்வளவு பணக்காரங்களா இருந்தாலும் கஷ்டப்பட்டாதான் பணம் கிடைக்கும். யாருக்கும் பணம் மரத்துல ஒன்றும் காய்க்கல. வருமானம் அதிகமா இருக்குன்னா கஷ்டமும் அதிகமா தான் இருக்கும். அதுக்கான ப்ரெஷர் அவ்வளவு இருக்கும். சரி சரி, இதெல்லாம் உனக்கு எதுக்கு? முதல்ல விலை என்னன்னு சொல்லு. சரியான விலைக்கு கொடுத்தா தினம் வந்து வாங்குவேன்.
இப்படி அந்த குருவி சொல்லி கூட அந்த புறா நீ ஒருத்தி வாங்கலன்னா எனக்குன்னு வியாபாரம் கெட்டா போக போகுதுன்னு திமிரா பேசுச்சு. இப்படி வியாபாரம் பண்ற புறாவை பார்த்து குருவிக்கு என்னமோ சரியாவே படல. அது மட்டும் இல்லாம அந்த காலனில நிறைய இடங்க ரொம்ப அசுத்தமா இருந்தது. எங்க பார்த்தாலும் குப்பை கூடமா இருந்தது. அந்த பகுதியை சுத்தமா வச்சிக்க எல்லார்கிட்ட இருந்தும் ஆயிரம் ரூபா மெயின்டெனன்ஸ் வாங்கி கூட எந்த ஆட்களும் அவங்க அவங்க வேலையை சரியா பார்க்காததால எங்கெங்க குப்பை இருக்கு, அதை எப்படி சுத்தம் படுத்தணும்ன்றத பத்தி யாருமே கண்டுக்கவே இல்லை. அப்ப குருவி அங்க இருந்த கிளீனர் காக்கா கிட்ட இப்படி சொல்லுச்சு.
என்ன காக்கா இது? ஒவ்வொரு மாசமும் இந்த காலனியை மெயின்டைன் பண்றதுக்கு நிறைய பணம் எங்க கிட்டேருந்து வாங்குறீங்க, ஆனா சுத்தமாவே இல்ல.
இப்படி கேட்டதுமே அந்த கிளீனர் காக்கா இப்படி பதில் சொல்லுச்சு. எங்க பாருங்க குருவி, நான் தினம் தினம் இங்க சுத்தம் படுத்திட்டு தான் இருக்கேன். ஆனா இங்க இருக்கிற பெரியவங்க இருக்காங்களே, அவங்களோட குழந்தைங்க என்ன கலாட்டா பண்ணாலும் சரி, குப்பைகளை எங்க கொட்டினாலும் சரி, அதை அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு கிளீன் பண்ணணும்னா சொல்லுங்க, உங்க இடத்த எக்ஸ்ட்ரா காசு வாங்கி இப்படி சொன்னதுமே காலனில பணக்காரங்க கிட்ட இந்த கிளீனர்ஸ் எவ்வளோ பணம் புடுங்குறாங்கன்னு புரிஞ்சுது. வீட்டுக்கு போய் தான் கணவன் கிட்ட குருவி இப்படி சொல்லுச்சு.
என்னங்க இந்த காலனி ரொம்ப மோசமா இருக்கு. யாருக்கும் எந்த பொறுப்புமே இல்ல.
நமக்கு எதுக்குமா அதெல்லாம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
நீங்களும் இப்படி சொன்னா எப்படிங்க? இவங்க எல்லாருக்கும் பொறுப்பு வரா மாதிரி ஏதாவது செய்யணும். இந்த காலனி மேல, இந்த நாட்டு மேல எல்லாருக்கும் பற்று இருக்குல்ல.
இப்படி சொல்லிட்டு மறுநாள் விடுமுறைன்றதுனால காலனில இருந்தவங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு ஒரு மீட்டிங் ஒன்று ஏற்பாடு செஞ்சுது.
பாருங்க, நாளைக்கு ஜனவரி இருபத்தாறு ரிப்பப்ளிக் டே. நம்ம எல்லாரும் நம்ம நேரத்தை கொஞ்சம் ஒதுக்கி இந்த இடத்த சுத்தம் பண்ணி நாளைக்கு கொடியேத்துற விழாவை நல்லா சிறப்பா பண்ணணும். இத்தனை நாளா வேலைக்காரங்க கிட்ட பணத்தை கொடுத்து வேலையை வாங்கிட்டு இருந்தோம். இப்ப நம்மளால இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியுதான்னு பார்ப்போம். இதுதான் இந்த நாட்டு மேல நம்மளுக்கு இருக்கிற பற்று.
இப்படி சொன்னதுமே காலனில இருந்த பிஸி பறவைங்க எல்லாம் இதுக்கு ஒத்துக்கிட்டு எல்லாரும் ஒண்ணு கூடி அந்த காலனியே பல பலன்னு ஆக்கிடுச்சுங்க. ரிபப்ளிக் டேல கொடியேற்றம் முடிஞ்சதும் அந்த குருவி
இங்க பாத்தீங்களா, நம்ம தேச பக்தியால நம்ம காலனி எவ்வளவு சுத்தமா இருக்குன்னு, நம்ம பசங்களுக்கும் எவ்வளவு பொறுப்புணர்ச்சி வந்திருக்குன்னு. அதான் இன்னைக்கு நம்ம ஏத்துன இந்த மூவர்ண கொடிய என்னைக்குமே இறக்க கூடாது. இன்னைக்கு மாதிரியே நம்மளோட காலனிய, நம்ம நாட்டை சுத்தமா வச்சுக்கிட்டு நம்ம பிள்ளைங்களுக்கும் இத பத்தி எடுத்து சொல்லி அவங்களையும் சிறந்த குடிமகனா நம்ம வளர்க்கணும். இதுதான் இந்த குடியரசு தினத்தன்னைக்கு நாம எடுத்துக்கிற உறுதிமொழி.
இப்படி பேசி அங்க இருந்த பறவைகள் எல்லாம் உற்சாகப்படுத்துச்சு அந்த குருவி. இத்தனை நாள் பணம் செலவழிச்சும் கிடைக்காத அமைதி சந்தோஷம் அன்னைக்கு அதுகளுக்கு கிடைச்சது. எல்லா பறவைகளும் குருவிய ரொம்ப பாராட்டுச்சுங்க. அன்னிலிருந்து அந்த பறவைகள்லாம் தன்னோட காலனியில அங்கங்கே இருந்த அசுத்தங்களை சுத்தம் படுத்தி சுற்றுப்புற சூழலை ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிச்சுங்க. தன்னோட பிள்ளைகளுக்கும் தேசத்தையும் தன்னோட பூமியையும் ரொம்ப பொறுப்பா பாத்துக்கணுன்றத சொல்லி கொடுத்துச்சுங்க. இந்த மாதிரி குருவி ரிப்பப்ளிக் டே அதுவுமா காலனில இருந்த எல்லா பறவைகளுக்கும் தேசப்பற்று.